சுந்தரகாண்டம் வால்மீகி ராமாயணம் சர்க்கம் 4. ஹனுமான் லங்கை நகரப்பிரவேசம். பகைவரின் அழிவை விரும்பி தனது இடது காலால் நுழைந்து இரவில் லங்கையில் பிரவேசித்த ஹனுமான் உள்ளே பலவிதமான இசைக்கருவிகள் இசைக்கப்படும் சத்தங்களை கேட்டார். பகைவரின் படைகளை கவனித்து அவர் அரசரின் அகத்திற்கு செல்வதற்காக முன்னேறினார். வானரர்களில் வீரன், பிரகாசமானவர், நீண்ட தோள்களை கொண்டவர், பெரிய வீரசாலியான ஹனுமான் லங்கையை தனது சக்தியால் வெற்றி கொண்டார். அவள் அவசியமில்லாத எந்த வடிவத்தையும் எடுத்துக்கொள்ள முடியும். காப்பு இல்லாத இடத்தில் நகரத்தின் சுவரை தாண்டி வானர அரசன் சுக்ரீவனின் நன்மைக்காக ஹனுமான் லங்கையின் உள்ளே நுழைந்து பகைவரின் தலைகளில் தனது இடது காலால் உள்ளே சென்றார். மாபெரும் சக்தி கொண்ட வாயுபுத்திரன் இரவில் நகரத்தின் உள்ளே நுழைந்து பூக்களாலும் முத்துக்களாலும் ஒளிரும் பிரம்மாண்டமான பாதையில் பயணம் செய்தார். அதன் பின்னர் அவர் அந்த அழகிய லங்கையை நோக்கிச் சென்றார். அந்த நகரம் மேகங்களுடன் கூடிய ஆகாயத்தைப் போலவே பிரகாசமாக இருந்தது. மேகங்களைப் போன்ற வீடுகள், சிரிப்புகளின் ஒலி மற்றும் உள்ளே இசைக்கருவிகள் வழங்கும் ஒலி ஆகியவற்றால் நிரம்பியிருந்தது. அந்த நகரம் வைரங்களுடனும் கழுகுகளுடனும் ஒப்பிடும் வலிமையுடனும் மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட ஜன்னல்களுடன் ஒளிர்ந்தது. பின்னர் அந்த நகரம் ராட்சதர்களின் வீடுகளால் நன்கு அலங்கரிக்கப்பட்டு ஒளிர்ந்தது. அந்த வீடுகள் வெண்மேகங்களைப் போன்றவை. தாமரை மற்றும் ஸ்வஸ்திக வடிவங்களுடன் ஆச்சரியமூட்டும் மற்றும் மங்களகரமானவை. வானர அரசன் சுக்ரீவருக்காக உத்தமமான செயல்களை செய்த புகழ்பெற்ற ஹனுமான் ராமருக்காக அற்புதமான மாலைகளாலும் நகைகளாலும் அலங்கரிக்கப்பட்ட லங்கை நகரில் சுற்றி பார்த்தார். நகரத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைந்தார். வீடுகளை ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு சென்று பார்த்து ஹனுமான் அனைத்து புறங்களிலும் பல வடிவங்களிலும் வடிவமைப்புகளும் கொண்ட வீடுகளை கவனித்தார். ஹனுமான் ஒரு இனிமையான பாடலை கேட்டார். இது மந்திர, மத்திய மற்றும் தார எனும் மூன்று ஸ்வரங்களால் அலங்கரிக்கப்பட்டது. இந்த பாடல் சுவாரஸ்யமானதாகவும் வானத்தில் அப்சரைகளைப் போலவே காதலால் அவஸ்தைப்படும் பெண்களால் பாடப்பட்டதாகவும் இருந்தது. ஹனுமான் செல்வந்தர்களின் வீடுகளில் இடுப்பு அலங்காரங்களின் மணிகள் ஒலிக்கும் ஒலியை, படிக்கட்டுகளின் மீது அடிகளின் சத்தத்தை, போர் வீரர்களின் கை அடிக்கும் சத்தத்தை மற்றும் ராட்சதர்களின் முழக்கத்தை கேட்டார். அங்கு ராட்சதர்களின் வீடுகளில் மந்திரங்கள் உச்சரிக்கப்படும் சத்தங்களை கேட்டார். ராட்சதர்களை வேதங்களை படிக்கும் நிலையிலும் ராவணனை புகழ்ந்து முழக்கமிடும் நிலையிலும் அவர் கண்டார்.
ஹனுமான் வேதங்களை பயின்று கொண்டிருந்தவர்களையும் ஜடைமுடி வைத்தவர்களையும் மொட்டையடைத்தவர்களையும் கரை தோலையும் வேறு உடைகளையும் அணிந்தவர்களையும் குசகை தண்டுகளை கொண்டு நடந்தவர்களையும் அத்துடன் மையில் திரியை வைத்து கொண்டிருந்தவர்களும் கோடாரிகளும் கழுகுகளும் பிடித்தவர்களையும் ஒரே கண் கொண்டவர்களையும் ஒரே காதை கொண்டவர்களையும் பெரிய வயிறு கொண்டவர்களையும் தொங்கிய முலைகளுடன் இருப்பவர்களையும் மற்றும் பயங்கரமான தோற்றத்தில் உள்ளவர்களையும் கண்டார். அந்த வானர வீரன் ஒரு பொற்கதவை கொண்ட மாளிகையை பார்த்தார். அந்த புகழ்பெற்ற மாளிகை ஒரு மலைக்குன்றின் மேல் இருந்தது. வெண்தாமரைகள் நிரம்பிய குளங்கள் அதை சூழ்ந்திருந்தன. அதை சுற்றி ஒரு மாடம் இருந்தது. அவர் அந்த மாளிகையை மீண்டும் மீண்டும் பார்த்தார். மாபெரும் ஹனுமான் ரகசியமாக ராவணனின் அகத்திற்குள் நுழைந்தார். இது சொர்க்கத்திற்கு சமமானது. இந்த நகரம் குதிரைகளின் கத்தல்கள், ஆபரணங்களின் மணிகள், ரதங்கள், வாகனங்கள் மற்றும் விமானங்களின் சத்தத்தால் நிரம்பி இருந்தது. இது சிறந்த யானைகள், குதிரைகள் மற்றும் 4 தந்தங்கள் கொண்ட பெரிய யானைகளாலும் காமத்தில் எரியும் பறவைகள் மற்றும் மிருகங்களாலும் அலங்கரிக்கப்பட்டது. அந்த நகரத்திற்கு அழகான வாயில்கள் இருந்தன மற்றும் அதனை ஆயிரக்கணக்கான சக்தி வாய்ந்த ராட்சதர்கள் பாதுகாத்தனர். ஹனுமான் ராவணனின் அகத்திற்குள் நுழைந்தார். இது பொன்னால் நிரம்பியிருந்தது. பொற்கால அடிக்கலனுடனும் மிகவும் வெறுமதியான முத்துக்கள் மற்றும் வைரங்களால் அலங்கரிக்கப்பட்ட மையப்பகுதியுடன் மற்றும் தினசரி அற்புதமான அகில கஸ்தூரி மற்றும் சந்தன தண்ணீரால் தெளிக்கப்படும் இடமாக இருந்தது. இதுவே இந்தியாவின் முதன்மை மகாகாவியம் வால்மீகி ராமாயணத்தின் சுந்தரகாண்டத்தின் 4வது சர்க்கம்.